विघ्नविनायकमूर्ति की जय। नमः पार्वतीपतये। हर हर महादेव। सद्गुरुनाथ महाराज की जय। आंजनेयमूर्ति की जय। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। कलशस्य मुखे विष्णुः कण्ठे रुद्रः समाश्रितः मूले तत्र स्थितो ब्रह्मा मध्ये मातृगणा स्मृताः कुक्षौ तु सागराः सर्वे सप्तद्वीपा वसुन्धरा। ऋग्वेदोऽथ यजुर्वेदः सामवेदोऽपि अथर्वणः அங்கைश्च சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாக. இது வந்து கும்பத்தை வர்ணிக்கக்கூடியதான ஒரு அழகான ஸ்லோகம். இது ஒரு கலசம் அப்படின்னு நாம் வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது இந்த கலசத்தில் எந்தெந்த பாகத்தில் எந்தெந்த தேவதைகள் சுவாவமாகவே இருக்கார்கள் அப்படிங்கிறத சொல்கிற ஸ்லோகம் இது. கலசஸ்ய முகே விஷ்ணு, கலசத்தினுடைய முகமாக பகவான் ஸ்ரீயப்பதியான நாராயணன் பிரகாசிக்கிறார். கண்டே ருத்ர சமாஸ்ரிதா, கலசத்தினுடைய கழுத்து பகுதியாக சிவபெருமான் பிரகாசிக்கிறார். மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா, கீழ்பகுதியாக பிரம்மா பிரகாசிக்கிறார். மத்தியே மாத்ருகணா ஸ்மிருதாக, நடு பகுதியில் மாத்ருகணங்கள், சப்த மாத்ருகணங்கள், ஷோடச மாத்ருகணங்கள், தச மாத்ருகணங்கள், இப்படி மாத்ருகணங்களை வித்தியாசமாக சொல்லப்பட்டிருக்கு. அது அந்தந்த சாஸ்திரத்தில் பார்த்தா புரியும். அந்த தேவதைகள்லாம் மத்திய பாகத்தில் வசிக்கிறார்கள். குக்ஷௌத்து சாகரா சர்வே சப்தத்வீபா வசுந்தரா, அந்த கலசத்தினுடைய வயத்து பகுதியில் எல்லா சமுத்திரங்களும் ஏழு தீவுகளோட கூடினதான இந்த பூமியானதும் இருக்கு.
சப்தத்வீபா வசுந்தர அங்கைஷ்ட சகிதா சர்வே கலசாம்பு சமாஸ்ருதாக குட்சௌ து சாகரா சர்வே சப்தத்வீபா வசுந்தர ருக்வேதோத யஜுர்வேதா சாமவேதோபி அதர்வணः அங்கைஷ்ட சகிதா சர்வே கலசாம்பு சமாஸ்ருதாக. இந்த தீர்த்தத்தில் மூன்று வே நாலு வேதங்கள், மற்ற தேவதைகள் எல்லாருமே பிரகாசிக்கிறார்கள், வசிக்கிறார்கள் அப்படின்னு இந்த கலசத்தை வர்ணிக்கக்கூடியதான ஸ்லோகமானது சொல்கிறது. இப்போ நாம் இந்த விஷயத்துக்கு வருவோம். இது வந்து பிரயாகையில் இப்போ கும்பமேளா நடந்துட்டுருக்கு. பொதுவாக கும்பமேளா அப்படிங்கிறது எந்த சமயம் எதனால் வந்தது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். எப்போ ஏற்பட்டது கும்பமேளா, கும்பமேளான்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம் நாம். இப்போ வந்து நாலு இடத்துல அந்த அமிர்தம் சிந்தினத்தினால அந்த நாலு இடங்களில் கும்பமேளா நடக்கிறது அப்படின்னு சொன்னேன். ஒரு இடம் வந்து ஹரித்வார், மற்றொரு மற்றொரு இடம் prayagraj, மூணாவது உஜ்ஜயின், நாலாவது கோதாவரி அப்படின்னு. இந்த நாலு இடத்துலையும் எப்பப்பெல்லாம் கும்பமேளா நடக்கும் அப்படிங்கிறது ஜோசிய ரீதியாக சொல்லப்படுறதுன்னா, பத்மினி நாயகே மேஷே கும்பராசி கதே குரோஹோ கங்காத்வாரே பவேத்யோகா கும்பநாமா ததோத்தமாஹா அப்படின்னு பத்மினி நாயகே மேஷே, பத்மினி நாயகர்னா சூரியன், அவர் மேஷராசியில் இருக்கணும், கும்பராசிக்கு குரு வரணும். பொதுவாக குருவோட சுழற்சி அப்படிங்கிறது பதினோரு வருஷம் எட்டு மாதம் குருவோட சுழற்சி அப்படிங்கிறது. அப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஹரித்வாரத்தில் இந்த கும்பமேளா அப்படிங்கிறது நடக்கும். அங்கே ஹரித்வாரத்தில் நடக்கிறது கும்பராசியில் குரு இருக்கணும், மேஷராசியில் சூரிய பகவான் இருக்கணும். இது வந்து ஹரித்வாரத்தில் நடக்கிற கும்பமேளா. மேஷராசி கதே ஜீவே மகரே சந்திரபாஸ்கரோ அமாவாஸ்யா ததா யோகா கும்பஸ்தீர்த்தநாயகே அப்படின்னு அடுத்த ஸ்லோகத்தை சொல்றார். மேக மேஷராசி கதே ஜீவே, மேஷராசியில் ஜீவம்னா குரு இருக்கிறது. மகரே சந்திரபாஸ்கரோ, மகரத்தில் சூரியனும் சந்திரனும் சேர்ந்து, சூரியனும் சந்திரனும் சேர்றதே அமாவாசை அன்னைக்கு தான் சேரும். அது மாதிரி இருந்ததுன்னா அமாவாஸ்யா ததா யோகா கும்பஹா தஸ்தீர்த்த நாயகே, அது விசேஷமான ஒரு கும்பமேளா. மூணாவதா இந்த prayagraj இல் நடக்கிறது பாருங்க, அதுக்குள்ள பிரமாண ஸ்லோகம் இது. மகரேச்ச திவாநாதே அஜகேஞ்ச ப்ரஹஸ்பதோ கும்பயோகோ பவேத் தத்ர பிரயாகே ஹூயதி துர்லப ஹதி துர்லபஹா. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மகரத்தில் திவாநாதே, திவான்னா சூரியன், அவன் வந்து மகரத்தில் இருக்கணும். மகரம்னா இப்போ நடக்கிற தை மாதம் இதில் இருக்கிறது. அஜகேஞ்ச ப்ரஹஸ்பதோ, இந்த ப்ரஹஸ்பதி வந்து இந்த மேஷத்துக்கும் ரிஷபத்துக்கும் மத்தியில் நடுநாயகமாக இருக்கிறது, அல்லது ரிஷபராசின்னு எடுத்துக்கலாம். அந்த ரிஷபராசியில் ப்ரஹஸ்பதி இருக்கிற கட்டம் அது. இந்த சந்தர்ப்பத்தில் பிரயாக அப்படிங்கிற தீர்த்தத்தில் கும்பமேளா அப்படிங்கிற நடக்கிறது. இன்னொரு கோதாவரியில் நடக்கிற கும்பராசி இதை கும்பமேளாவை சொல்கிறார். சிம்மராசி கதே சூரிய சிம்மராசு ப்ரஹஸ்பது. சிம்மராசியில் குரு வரத்தேவும் சிம்மராசியில் சூரியன் வரத்தேவும் கோதாவரியில் கும்பமேளா அப்படிங்கிறது நடக்கும். உஜ்ஜயினில் எப்போ நடக்கும் அப்படின்னா மேஷராசி கதே சூரியே சிம்மராசு ப்ரஹஸ்பதௌ உஜ்ஜயின்யாம் பவேத் கும்பஹ சதா முக்தி பிரதாயகா. மேஷராசியில் சூரியன் இருக்கணும், சிம்மராசியில் ப்ரஹஸ்பதி இருக்கணும். அப்போ நம்ம கவனிச்சோம்னா ஒரே வருஷத்தில் தான் இந்த உஜ்ஜயின்லேயும் சரி நாசிக்லேயும் சரி கும்பமேளாங்கிறது வரும். ஏன் அப்படின்னா சிம்மராசே கதௌ குரௌ, சிம்மராசியில் குரு இருக்கணும். அப்போ வந்து சித்திரை மாசத்தில் உஜ்ஜயினில் நடக்கும், ஆவணி மாச சித்திரை மாசத்தில் கோதாவரியில் நடக்கும், ஆவணி மாசத்தில் உஜ்ஜயினில் நடக்கும். இதெல்லாம் வந்து கர்க்கே குருஸ்ததா பானுஹு சந்திரஹ சந்திரக்ஷகஸ்ததா கோதாவர்யா ததா கும்போ ஜயாதே அவனி மண்டலே. இன்னொரு கணக்குன்னு சொல்கிறார். கர்க்கடகத்தில் குரு இருந்து அந்த கர்க்கடக மாசத்தில் சந்திரனும் சூரியனும் சேர்ற அமாவாசையில் கோதாவரியில் இந்த கும்பமேளா அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு. இப்படி பல வகையாக கும்பமேளாவோட மகிமைகள் சொல்லப்படுறது. இப்போ வந்து மகரத்தில் இருக்கார், அதுக்கு அடுத்தது கும்பத்துக்கு வரார். அந்த அமாவாசை பரியந்தம் ரிஷபத்தில் குரு இருக்கார். இந்த சந்தர்ப்பத்தில் நடக்கிறது அப்படிங்கிறது மகா கும்பமேளா அப்படின்னு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது கும்பமேளா, நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடியது மகா கும்பமேளா அப்படின்னு பெரியோர்கள் சொல்லுகிறார்கள். இந்த மகா கும்பமேளாங்கிறது இப்போ நடக்கிறது. இது ரொம்ப விசேஷம். இந்த சந்தர்ப்பத்தில் இங்கே அமிர்த பிரவாகம் ஏற்படுறது. பொதுவாக இதுக்கு ரெண்டு அர்த்தம் எடுத்துக்கலாம் நாம. அமிர்தம் அப்படிங்கிறது சாகாதத்தன்மையை தரும். சாகாதத்தன்மை அப்படிங்கிறது சுபாவமாகவே நமக்கு இருக்குது. ஜீவனுக்கு சாகிற தன்மை கிடையாது, சரீரத்துக்கு தான் சாகிற தன்மைங்கிறது. உற்பத்தி நாசங்கிறது சரீரத்துக்கு தான். சரீரத்தை நாம் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறது தான் நம்மளுடைய அஜ்ஞானமாக இருக்கிறதுனால அதுதான் துக்கத்துக்கு காரணமாகவும் இருக்குது. அந்த அஜ்ஞானத்தை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸ்தூலமாக சொன்னோம்னா சரீரத்துக்கு பூர்ண ஆரோக்கியத்தை கொடுக்கும் அது அப்படிங்கிறது. நம்ம எத்தனை நாள் வாழறோம் அப்படிங்கிறது விஷயம் இல்லை, எப்படி இருக்கோங்கிறது தான் விஷயம். வியாதியோட நூறு வருஷம் வாழறதை காட்டிலும் வியாதி இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் உயர்ந்ததான ஒரு லாபம். அது பெரிய சொத்து எது அப்படின்னு மகாபாரதத்தில் கேட்கும்போது வியாதி இல்லாமல் இருக்கிறது தான் அப்படிங்கிறார். ரோகம் இல்லாமல் இருக்கிறது தான் பெரிய சொத்து அப்படிங்கிறார். அப்பேற்பட்ட ஒரு தன்மையை கொடுக்கும், மனசாந்தியை கொடுக்கும். பொதுவாக ஸ்நானமே பாபங்களை போக்கும், நம்மளுடைய பாபங்கள் எல்லாத்தையும் போக்கும். அந்த சுத்தி பகிசுத்தின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. வெளியில் உடம்பை க்ளீன் பண்ணுறது மட்டும் இல்லை, மனசையும் சுத்தி பண்ணும். பொதுவாக பேசுகிறத எல்லாரும் ஒரு தடவை போய் குளித்ததுனால என்ன சரியாக போயிடுமா அப்படின்னு கேட்பார். சாஸ்திரமே எப்போதுமே நம்மளுடைய கண்ணுக்கு எது தெரியாதோ அதை தான் சொல்லும்.
அதை நாம் முழுசாக நம்பணும். சயின்ஸு கண்ணுக்கு தெரியறத தான் நம்புவேன் அப்படின்னு சொல்லும். சாஸ்திரம் கண்ணுக்கு எது தெரியாதோ அதை தான் நம்பும், சொல்லும் நமக்கு. அப்போ நீங்கள் வந்து சாஸ்திரத்தை சயின்ஸுனால் நிரூபிக்கணும்னா அது ஓரளவு தான் முடியுமே தவிர முழுசாக முடியாது. சாஸ்திரங்கிறது அதிருஷ்டமான பலன்களை நமக்கு சொல்கிறதுனால அதை முழுசாக நம்பி நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தவர்களாக இருந்ததுனால நாமும் அதை பின்பற்றணும். அதுதான் நம்மளுடைய பாக்கியங்கிறது. யாரோ ஏதோ சொல்கிறா, தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுகிறாங்கிறதெல்லாம் மனசில் ஏற்றிந்து நாம் நம்மளுடைய பாக்கியத்தை இழக்கக்கூடாது. ஒரு தடவை போய் நம்ம பிரயாகையில் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தால் நமக்கு என்ன நஷ்டம் வரப்போகிறது? கும்பமேளா சமயத்தில் ஸ்நானம் பண்ணினோம்னா ஒரு பெரிய பாக்கியம் அது அப்படின்னு சொல்கிறதுக்கு சமஸ்த பாபங்களும் போகும்னு இருக்குது. என்னென்ன பாபங்கள் போகும், என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும், அதுக்கு நாம் எப்படி சங்கல்பம் பண்ணிக்கணும். பொதுவாகவே தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணுறதே ஒரு சங்கல்பம் உண்டு. இந்த பிரயாக் கும்பமேளாவில் நாம் எப்படி சங்கல்பம் பண்ணிக்கணுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஜெய் சீதாராம். கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.